DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று உணவே மருந்து நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பழ வகையை பற்றி தான். இந்த பழ வகை எது அப்படின்னு பார்த்தோம்னா டிராகன் ஃப்ரூட் பற்றி தான். இந்த டிராகன் ஃப்ரூட் அப்படின்றது தோற்றத்தில் வந்து பார்த்தோம்னா வெளிப்பக்கம்ல முள் போன்ற வடிவங்கள் இருக்கும். பார்க்கறதுக்கு பிரைட்டான ஒரு பிங்க் கலரில் இருக்கும். ஆனால் உள்ளே வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஃப்ளஷி, அதாவது செதை பகுதி ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதில் சின்ன சின்ன கருப்பு கருப்பாக வந்து சீட்ஸ் மாதிரி இருக்கும். இதை சாப்பிடும்பொழுது வந்து ஒரு மொறுமொறுப்பு இருக்கக்கூடியதாக இருக்கும். இதோட சுவை அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப தித்திப்பாகவும் இருக்காது, லைட்டாக கொஞ்சம் துவப்பு கலந்த மாதிரி இருக்கும். இந்த டிராகன் ஃப்ரூட் அப்படின்றது சமீப காலமாக தான் ரொம்ப அதிகமாக வந்து தமிழ்நாட்டில் உணவாக வந்து சாப்பிட்டுட்டு வராங்க. இந்த டிராகன் ஃப்ரூட்டில் நிறைய விதமான வைட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் நமக்கு நன்மை தருது. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 100 கிராம் அளவுக்கு டிராகன் ஃப்ரூட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கேலரிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் 50 கேலரிஸ் மட்டும்தான். இந்த 50 கிலோ கேலரிஸ் அப்படின்றது ரொம்பவே குறைவான ஒரு கிலோ கேலரிஸாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய புரோட்டீனோடைய அளவுகள் குறைவு தான், 1 கிராம் அளவு இருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் அதிகமாக இருக்குது. பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்ஸ் இதில் அதிகமாக இருக்குது, அயன் சத்து அதிகமாக இருக்குது, மெக்னீஷியமும் இதில் அதிகமாக நமக்கு கிடைக்கும். எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடலுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ மெக்னீஷியம் தேவையோ அதில் 10% நமக்கு இந்த ஒரு பழத்திலிருந்தே கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இதில் அதிகமான அளவுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கக்கூடியதாக இருக்குது. இது எந்த மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பீட்டல் ஆலனைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஃப்ளாவனாய்டு, ஹைட்ராக்சி சினமைட் அப்படின்னு 3 விதமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. இது எந்த மாதிரியான நன்மைகள் தரும்? இதில் இருக்கக்கூடிய நார் சத்து அப்படின்றது நம்மளுடைய போவல் மூவ்மெண்ட், அதாவது கழிவுகள் சீராக வந்து வெளியேற்றத்திற்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதை தாண்டி இதில் இருக்கக்கூடிய நார் சத்து மூலமாக LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே மாதிரி இது நம்ம பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. ரெண்டாவது இதில் இருக்கக்கூடிய அந்த 3 ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதில் முதல் ஒன்று பீட்டல் ஆலனைன். இது வந்து ரெட் கலரில் இருக்கக்கூடிய இந்த டிராகன் ஃப்ரூட்டில் அதிகமாக பார்க்கப்படும். இந்த பீட்டல் ஆலனைன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் புரோட்டீன் அதிகமாக இருக்கும்போதோ இல்லை அந்த புரோட்டீனில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கும்போதோ அது சரி செய்கிறதுக்கு இந்த பீட்டல் ஆலனைன் ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது.
ரெண்டாவது ஃப்ளாவனாய்டு. இந்த ஃப்ளாவனாய்டு அப்படின்றது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்கும். இந்த ஃப்ளாவனாய்டு நம்ம மூளை சம்மந்தமான பிரச்சனைகள், டீஜெனரேட்டிவ் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்சைமர், டெமென்ஷியா இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஹைட்ராக்சி சினமைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், இது ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி உடையது. கேன்சர் எதுவும் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதே மாதிரி இதை ப்ரீபயோட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடிய நார் சத்து மூலமாக நல்ல விதமான நுண்ணுயிர்கள், அதாவது லாக்டோபாசிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல நுண்ணுயிர் நம்ம குடல் பகுதியில் அதிகமாக உற்பத்தி ஆகும். இது மூலமாக நம்மளுடைய கட் ஹெல்த் அப்படின்றது ரொம்ப சீராக இருக்கும். டெய்லி இல்லைனாலும் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு 2 முறையாவது இந்த டிராகன் ஃப்ரூட்டை நம்ம சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய அந்த 3 ஆன்டி ஆக்சிடென்ட்ல இருக்க நன்மைகள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.